ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கேசவன் மல்லிகா இவங்களுக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருந்தது. அப்போது கேசவன் மல்லிகா கிட்ட கேட்குறான், நமக்கு குழந்தையே இல்லையே, நம்ம சொந்தக்கார ஆளுங்கிட்டேருந்து ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கலாமா, அதாவது தத்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறான். மல்லிகா அதுக்கு என்ன சொல்கிறான், ஆமாங்க, நமக்கு கடைசி வரைக்கும் வாரிசே இல்லாமல் இருந்தால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு முடிவெடுக்கிறாங்க. கேசவனுக்கு வயசு 60, மல்லிகாவுக்கு 52. இவங்க அவங்க தூரத்து சொந்தமான ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க கிராமத்தில் இருக்காங்க. அவங்க அவ்வளோ வசதியும் இல்லை. இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு இது பசங்களே இல்லை, அதனால் உன் பையனை எனக்கு கொடுக்குறியா, நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒன்று அந்த பையனை கூப்பிட்றாங்க. அந்த பையன் பேர் கோகுல், வயசு 20. இந்த மாதிரி போய் நீ அவங்க வீட்டில் இருக்கியா, அவங்க வீட்டில் பசங்க இல்லையா, உன்னை காலேஜ்லாம் சேர்த்து விடுறாங்களாம், அங்கே போயிட்டு அவங்க பையனாக இருக்கியான்னு கோகுலை கேட்குறாங்க. கோகுல் என்ன தான் நினச்சான்னு தெரில, மல்லிகாவை பார்த்ததும் சரின்னு சொல்லிடுறான். சரி நான் அவங்க வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு இவங்க அந்த பையன் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு மல்லிகாவும் கேசவனும் கோகுலை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததுலேருந்து கோகுல் மேலே ரொம்ப பாசமாக இருக்கா மல்லிகா. என்ன தான் 20 வயசு ஆனாலும் அவன் அம்மான்னு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்ல, அதனால் அவனுக்கு சாப்பாடு பிடிச்சமானது செஞ்சு கொடுக்கறது, அன்பாக பார்த்துக்கிறது, பைக் வாங்கி தர்றது, இந்த மாதிரிலாம். கோகுலுக்கு அது புது இடம்ன்றதால ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோவா யாரும் இல்லை. அந்த ஏரியாவில் கொஞ்சம் பசங்கள்லாம் இருக்காங்க. அந்த பசங்கிட்ட போய் கோகுல் பேச ஆரம்பிக்கிறான். அந்த பசங்களும் இவனை ஃப்ரெண்டாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாள் மல்லிகா அந்த பக்கமாக கடைக்கு போகும்போது இந்த பசங்க கூட இந்த பையன் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஒன்று இவங்க ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன், அவங்கள பாரேன், இந்த வயசுலேயும் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பசங்களுக்கு தெரியாது இவன் கோகுல் அவங்க அம்மான்னு சொல்லிட்டு. அப்போ கோகுலம் அதை மனசில் வச்சுக்கிறான், என்னடா அது நம்ம அம்மாவை இப்படி அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. தினமும் அந்த பசங்க ஏதாச்சும் ஒரு கமெண்ட்ஸு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் கேசவனும் மல்லிகாவும் அவங்களோட அறையில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. கோகுல் ஹாலில் இருக்கும்போது என்னடா ஒரே சத்தமாக இருக்குன்னு பார்க்கும்போது அவங்க அறை பூட்டி இருக்குது. அப்போது புரிஞ்சுக்கிறான், ஓ இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு.
அடுத்த நாள் காலையில் மல்லிகா கோகுலுக்கு டிஃபன் கொண்டு வந்து வைக்கிறா. அப்போது கோகுல் மல்லிகாவே பார்த்துட்ருக்கான். என்னடா பார்த்துட்டே இருக்க அப்படின்னு கேட்டதும், இல்லை நேற்று உங்கள் ரூமு அறை பூட்டியே இருந்தது அதான். இல்லைடா அவர் இப்போ தானே உன்னை தத்தெடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் சந்தோஷமாக இருக்கார், அதனால தான் நேற்று அப்படி இருந்தோம் அப்படின்னு. அப்போ ஒன்று கோகுல் கேட்குறான், இந்த வயசுலேயுமா அப்படின்னு. அதுக்கு மல்லிகா கேட்குறா, ஆசைக்கு ஏதுடா வயசு, எல்லா வயசுலேயுமே ஆசைகள் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது சரி அப்படின்னு சொல்லிட்டு கோகுல் மறுபடியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கீழே பேசிகிட்டு இருக்கான். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்குறான், ஆமாம் நீங்கள் அந்த மல்லிகா இருக்காங்களே அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. அதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க, ஆள் பார்க்க நல்லா இருக்காளே இந்த வயசில், அவளுக்கெல்லாம் 52 வயசுனால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனசுலேயும் ஆசைகள் வரா மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த இவன் மத்தியான நேரம் அவங்க அம்மா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இவன் டைனிங் டேபிளில் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மா பார்த்துட்ருக்கான். அவங்க அம்மா ஒன்றே சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்குடா, அங்கே தைலம் பாட்டில் இருக்கு, அது கொஞ்சம் அப்ளை பண்ணுறியா அப்படின்னு கேட்குறான். உடனே கோகுலம் சரி வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தைலம் அப்ளை பண்ணிகிட்ருக்கான். அப்படியே மல்லிகா நல்லா தூங்கிட்டுருக்கா. தூங்கும்போது மல்லிகா பார்த்து இவன் தனக்கு தானே சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே தினமும் ஏதாச்சும் வேலை சொல்லும்போது மல்லிகாவை பார்த்துக்கிட்டே இவன் இவனோட ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிறான். ஒரு நாள் இவன் அவனோட குளியல் அறைக்கு போய் ரெடி ஆகிட்டு இருக்கான். அப்போது சோப்பு இல்லை. உடனே இவன் கேட்குறான், கொஞ்சம் சோப்பு எடுத்துகிட்டு வந்து தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா என்னை அம்மான்னு கூப்பிட மாட்டியா, அப்படியே வாங்க போங்கன்னு கூப்பிட்றியேன்னு. கொஞ்சம் நாள் ஆகட்டும் கண்டிப்பாக கூப்பிட்றேன் அப்படின்றான். சோப்பு கொண்டு வரும்போது இவன் அப்படியே நிற்கிறான். அந்த காட்சியும் பவித்ரா பார்த்துடுறா, அதாவது மல்லிகா. மல்லிகா பார்த்ததும் மல்லிகாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்துடுறா. இவன் யோசிக்கிறான், ஓ அதான் இப்போ எல்லாம் அவங்களுக்கும் தெரிஞ்சிச்சுல்ல, அப்போது அவங்களுக்கும் ஆசைகள் இருக்குன்னு சொல்லிட்டு தினமும் ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருக்கான். பேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஒரு நாள் ஷாம்பு கேட்குறான். ஷாம்பு கொண்டு வரும்போதும் இவன் அதே மாதிரி நிற்க ஆரம்பிக்கிறான். அப்போது மல்லிகா கேட்குறான், ஏன்டா நான் வர நேரம்லாம் இப்படியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் சொல்கிறான், என்ன தான் இருந்தாலும் நான் கூப்பிடும்போது நீங்கள் வரீங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் ஆசைகள் வராதா இந்த மாதிரிலாம் அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அவன் சொல்கிறான், ஆசைகள் இருந்தா என்ன, நீங்கள் கேளுங்க, நான் என்ன வேணாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்றான். அதுக்கு உடனே பவித்ரா, இருக்கலாம், ஆனால் இது அப்பாவுக்கு தெரியாமல் நீ பார்த்துப்பியா அப்படின்னு மல்லிகா கேட்குறா. அதுக்கு உடனே அவன் சொல்கிறான், நான் ஏன் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு பேரும் உறவில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இவனும் இத்தனை நாள் எவ்வளோ ஆசையில் இருந்தாலும் தெரியல அந்த கிராமத்தில், இங்கே ஆசைகளை நல்லா சொல்ல ஆரம்பிக்கிறான். தினமும் இவங்க நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு நாள் கேசவன் மல்லிகா கூப்பிட்றான், வா ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு. அதுக்கு உடனே மல்லிகா சொல்கிறா, இல்லைங்க எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் ஆகுது, டயர்டாக இருக்குது, ஹெட்டேக்காக இருக்குது, அந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு காரணம் சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு இவன் கேசவன் சரிப்போ நான் இதுக்கு தான் வந்தேன், சரி நான் கடைக்கே போகிறேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறான். கடைக்கு போனதும் மல்லிகா கோகுலை கேட்குறா, நான் அவரை கூட வேணான்னு சொல்லிட்டேன், காரணம் என்னன்னா அவரை விட உங்ககிட்ட தான் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் கோகுல் உறவில் இருக்க ஆரம்பிக்கிறான். இப்படி இவங்க நாளாக நாளாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உறவில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் இவன் கேட்குறான், நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மல்லிகா கேசவனுக்கு ஃபோன் பண்ணுறான், ஏங்க நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேங்க, கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நானும் கோகுலும் போயிட்டு வரோன்னு. சரி போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட பைக்லேயே தான் போகிறாங்க. போனதும் அங்கே பெரிய மலை மாதிரி இருக்குது. அந்த மலை பிரதேசத்தில் சுற்றி காடு தான். அந்த காட்டு பக்கமாக கூட்டின்னு போகிறான் மல்லிகாவை. மல்லிகா கேட்குறா, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குல்லன்னு. ஆமாம், இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம உறவில் இருக்க ஆரம்பித்தோம்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. மல்லிகாக்கு என்னமோ தெரில, கோகுல் பண்ணுற வேகமோ அதுக்கப்புறம் பொறுமை அதுக்கப்புறம் முழுமையான சந்தோஷம் அவங்கள கிடைக்கிறதால கோகுலை ரொம்பவே அவங்க நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் கணவன் மனைவி எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி திருமணத்துக்கு மீறிய உறவில் கோகுலும் மல்லிகாவும் இருக்காங்க. அப்போது மல்லிகா கேட்குறா, உனக்கு எப்போத்துல இந்த ஆசை அப்படின்னு. இல்லை, அன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க உன் அழகை பற்றி சொல்ல ஆரம்பித்தாங்க, எனக்கு அப்போ தான் ஆசைகளே வர ஆரம்பிச்சுதுன்னு. எப்படிடா நீ உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா கேட்குறா. அது கோகுல் சொல்கிறான், இந்த மாதிரி விருந்து இருந்தால் யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க, எனக்கு தினமும் விருந்து வைக்கணும் அப்படின்னு. மல்லிகாவும் சொல்கிறா, அவர் தான் அப்பா கடைக்கு போயிடுறாருல, கடைக்கு போயிட்ட அப்புறம் நீ நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம், உனக்கு எப்பப்போ எந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு சொல்லு, நான் அந்த மாதிரியே விருந்து வைக்கிறேன், உனக்கு இல்லாமல் யாருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் கோகுல் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறான். கொஞ்சம் வருஷம் ஆனதும் கேசவன் கேட்குறான், கோகுலுக்கு இப்போ 24 வயசு ஆகிடுச்சு, கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒன்று மல்லிகா கேட்குறா, என்ன ஏன் கேட்குறீங்க, நீங்கள் அவனை போய் கேளுங்க அப்படின்னு. அவ கேசவன் போய் கோகுலை கேட்குறான், என்னடா பொண்ணு பார்க்கட்டுமா மேரேஜுக்கு அப்படின்னு. அதுக்கு ஒன்று கோகுல் கேட்குறான், எனக்கு எப்படி போட்ட பொண்ணு பார்ப்பீங்கன்னு. அதுக்கு உடனே கேசவன் கேட்குறான், உனக்கு எப்படியாப்பட்ட பொண்ணு வேணும்னு சொல்லு, அதே மாதிரி அலையன்ஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு. எனக்கு மல்லிகா அம்மா மாதிரியே ஒரு பொண்ணு வேணும், அந்த மாதிரி இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு. கேசவனும் சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மல்லிகா கேட்குறா, என்னடா கல்யாணம் பண்ணிக்க போறியா, கல்யாணம் பண்ண என்ன மறந்துடுவியான்னு. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் மறக்க மாட்டேன் நான், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் இங்கே தானே இருப்பேன், அவள் வேலைக்கு அனுப்பிச்சிடலாம், வேலைக்கு போகிற பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் என்ன பேருக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம், அப்போ தானே யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதுன்னு கோகுல் சொல்கிறான். அதுக்கு மல்லிகாவும் சரின்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் ஒரு அலையன்ஸ் வருது.
கேசவ் வந்து வீட்டில் சொல்கிறான், ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன், அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, அவள் பேர் சாரதா, வயசு 21 தான் ஆகுது, கல்யாணம் ஆகிட்ட அப்புறம் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறான். உடனே கோகுலுக்கு அதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷம். சரிங்க அந்த பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஏன்னா வேலைக்கு போகிறேன்றால அதனால் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க நிச்சயதார்த்தமும் பண்ணிடுறாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கப்புறம் சாரதாவும் கோகுலும் ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க. நீ எப்படி இருப்ப, எப்படி ஏது இருப்ப, எந்த மாதிரி இருப்ப, லைஃப் லாங் எப்படி இருப்ப, அதெல்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது மல்லிகா கேட்குறா ஒன்று, என்னடா அந்த பொண்ணு கையிலே பேசிகிட்டு இருக்கே, இப்போவே என்னை மறக்கிறல்ல அப்படின்னு. இல்லைம்மா இப்போயே நான் பேசி தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் கல்யாணமும் ஆகுது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கோகுலும் சாரதாவும் உறவில் இருக்காங்க. அப்போ மல்லிகா ரொம்பவே கஷ்டப்படுறா. என்னடா இது, நமக்கு இவ்வளோ நாள் சந்தோஷம் கொடுத்துருந்தான், இப்போ நம்ம தனிமையில் இருக்குமேன்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் கழித்து அந்த சாரதா ஜாபுக்கு போக ஆரம்பிக்கிறா. ஜாபுக்கு போனதும் இவன் கோகுல் ஹாலில் இருக்கான். அப்போ பவித்ரா வரா. என்னடா அப்படின்னு கேட்குறா. என்னம்மா அப்படின்னதும் மல்லிகா கேட்குறா ஒன்று, என்ன கல்யாணம் ஆனதுலேருந்து என்கிட்ட பேசவும் மாட்ற பழகவும் மாட்ற அப்படின்னோம். அப்படிலாம் கிடையாது, கல்யாணம் ஆனதுலேருந்தே நான் உங்ககிட்ட பேசினா அவளுக்கு ஏதாச்சும் சந்தேகம் வந்துடும்ல, அதனால தான் இப்போ தான் அவள் வேலைக்கு போயிட்டால அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் உறவில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன தான் மகனாக தத்தெடுத்தாலும் அவன் சொந்த மகன் இல்லைல்ல. இவங்க அவ்வளோ அழகாக இருக்கும்போது அவன் மனசில் ஆசைகளும் தேவைகளும் இல்லாமல் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு விதமான ஆசைகள் இருக்குது. அதுக்காக அவங்க ஆசைகளை இவங்க உறவாக பயன்படுத்திக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஆக்டர் சொல்லணுமோ நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Take care.